என்னப்பா இது, ஆஸ்திரேலியாவோட பவுலிங்கே இங்கிலாந்து நொறுக்கி தள்ளி இம்புட்டு ரன் எடுத்து போட்டாங்க. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு இங்கிலாந்தோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிற மேட்ச்சில் ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, இங்கிலாந்தோட பேட்டிங்கு ஸ்டார்டிங்லேருந்தே அதிரடியாக இருக்கும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தான் பிலிப் சால்ட்டும் பென் டக்கெட்டும் பார்ட்னர்ஷிப் போடும்போது இந்த பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது வெரிசியஸ் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரொம்ப அழகாக பிலிப் சால்ட்டோட விக்கெட் எடுத்தாருங்க. ஆஹா, இந்த விக்கெட்டை வெரிசியஸ் எடுத்தாருன்னு சொன்னதை விட அலெக்ஸ் கேரி எடுத்தாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். மனுஷன் பறந்து போய் ஒத்த கையில் ஒரு கேட்சை பிடிச்சாரு பாருங்க, வேற லெவல் கேட்சுங்க. அதனால தான் இந்த விக்கெட்டை வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ஸ்மித்து வந்து டக்கெட் கூட பார்ட்னர்ஷிப் போடுவார்னு பார்த்தா ஸ்மித்தோட விக்கெட்டையும் எப்படி ஃபர்ஸ்ட் விக்கெட்டை வெரிசியஸும் அலெக்ஸ் கேரியும் சேர்ந்து எடுத்தாங்களோ அதே மாதிரி வெரிசியஸே ஸ்மித்தோட விக்கெட்டை எடுத்தாருங்க. அந்த கேட்சையும் அலெக்ஸ் கேரி தான் வந்து பிடிச்சாரு. சரி, 2 விக்கெட் ஆஸ்திரேலியா எடுத்தாங்க. இனி அடுத்தடுத்து அப்படியே பவுலிங்கில் கண்ட்ரோல் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கும் போது அப்போ தாங்க ஆஸ்திரேலியாவுக்கு எமனா இங்கிலாந்து பேட்ஸ்மேன்ஸான டக்கெட்டும் ரூட்டும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பும் சும்மா வேற லெவலில் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் டக்கெட் செஞ்சுரியை நோக்கி போக, இன்னொரு பக்கம் வந்து ரூட் ஹாஃப் செஞ்சுரி அடிக்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பே 200 ரன்னுக்கு மேலே வந்து போயிடுச்சு. அப்போ தான் இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்கலைன்னா ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஜாம்பா வந்தாருங்க மனுஷன். பேசாமல் இருங்க, எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி ரூட்டை வேரோடு தூக்குறேன் பாருங்க அப்படின்னு ஜோ ரூட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அம்பையர் வந்து அவுட்டு கொடுத்தாரு. இருந்தாலும் ஜோ ரூட்டு நான் ரிவ்யூலாம் எடுத்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து பார்த்தாருங்க. ஆனால் ரிவ்யூ எடுத்து பார்க்கும்போது கரெக்டாக அம்பையர்ஸ் கால் வந்துருச்சு. இதனால ஜோ ரூட்டோட விக்கெட்டும் வந்து போயிடுச்சு. ஜாம்பா ஒரு விக்கெட் எடுத்தால் என்னோட தாகம் அடங்காது, இன்னொரு விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஹாரி ப்ரூக்கோட விக்கெட்டை எடுத்தாருங்க. ஆனால் அந்த விக்கெட் எடுக்கிறதுக்கும் தலைவன் அலெக்ஸ் கேரி தான் காரணம். சும்மா இன்னைக்கு பறந்து பறந்து கேட்சை பிடிச்சி மனுஷன் அசத்தி விட்டுட்டாருங்க. அதுக்கப்புறம் மேக்ஸ்வெல் பார்த்துட்டு இருந்து, என்னப்பா நீங்களாம் விக்கெட் எடுப்பீங்க, நான் மட்டும் கையை கட்டி சும்மா இருக்கணுமா, நான் ஒரு விக்கெட் எடுத்தாலும் தரமான விக்கெட்டு, அதுவும் கேப்டனோட விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி பட்லரை வந்து மேக்ஸ்வெல் வந்து தூக்கிட்டாரு. ஆனால் என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் இன்னொரு பக்கம் டக்கெட் நின்று நான் ஒன் மேன் ஆர்மியாக விளையாடுவேன்ப்பா, என்னோட டீமுக்காண்டி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரன்னை சேர்ப்பேன் அப்படின்னு மனுஷன் 150 ரன்னை தாண்டி வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இவர் மட்டும் கடைசி வரைக்கும் நின்னாரு. இன்னைக்கு இங்கிலாந்தோட ஸ்கோரு வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டக்கெட் வந்து கடைசி நேரத்தில் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜோஃப்ரா ஆர்ச்சர் கடைசி நேரத்தில் கொஞ்சம் அதிரடியாக விளையாண்டனால இங்கிலாந்து 50 ஓவர் முடிவில் 351 ரன் வந்து எடுத்திருக்காங்க.
உண்மையிலே இது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு சூப்பரான டார்கெட்டுங்க. இந்த மேட்சை ஆஸ்திரேலியா வின் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரன்னை கூச்சா மட்டும்தான் வின் பண்ண முடியும். இந்த கட்டாஃபி ஸ்டேடியத்தில் வேற இது வரைக்கும் 2 மேட்ச்லையும் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. இதை இந்த தடவை ஆஸ்திரேலியா மாற்றுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலாந்தோட பேட்டிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.